வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் மத்தியிலே அண்ணன் manickam tagore அவர்கள் வாக்கு கேட்டு உரையாற்றுவார்கள்.
அன்பை அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, நீங்கள் விலைவாசி உங்களுக்கு உங்க மனசுல இருக்க வேண்டியது விலைவாசியை குறைக்கணுமா விலைவாசி கூடணுமா அதுங்கிறத கேள்வி, முதல் கேள்வி. சரியா? குறைக்கணும், குறைக்கணும். எத்தனை பேர் குறைக்கணும்? விலைவாசி குறையணும்னு நினைக்கிறீங்க? எல்லாருமே விலைவாசி குறைக்கணும்னு நினைக்கிறீங்க, ரைட்டு. விலைவாசி கூடுறதுக்கு காரணம் மோடி அரசு. கடந்த பத்து வருஷமா மோடி அரசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு கேட்டீங்கன்னா, எல்லா விலைவாசி கூடுறதுக்கு காரணம் டீசல் விலை. டீசல் விலை ஐம்பத்தஞ்சு ரூபா லிட்டருக்கு இருந்த டீசல் விலைய தொண்ணூத்தஞ்சு ரூபாய் ஆக்கிருச்சு மோடி அரசு. விளைவு என்னன்னு கேட்டீங்கன்னா, அரிசியா இருந்தாலும் சரி, பருப்பா இருந்தாலும் சரி, காயா இருந்தாலும் சரி, பழமா இருந்தாலும் சரி, பாலா இருந்தாலும் சரி, முட்டையா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, லாரியில கொண்டு வரணும், ட்ரக்ல கொண்டு வரணும், எல்லாத்துக்கும் டீசல் தேவைப்படும். டீசல் விலை கூடிருச்சுன்னா எல்லா விலையும் கூடிரும். இப்ப ஐம்பத்தஞ்சு ரூபா இருந்த டீசல் விலையை தொண்ணூத்தஞ்சு ரூபா ஆக்கிட்டாங்கன்னா என்ன ஆகும்? எல்லா விலையும் கொடுத்தானே செய்யும். அதனால மோடி அரசு செஞ்ச பெரிய கொடுமைங்கிறது டீசல் விலையை கூட்டினது. அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் புரிஞ்சுக்கிட்டு இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்து ராகுல் காந்தி அவர்கள் பிரதமரா வந்த உடனே டீசல் விலையை தொண்ணூத்தஞ்சு ரூபாயில இருந்து எழுபத்தஞ்சு ரூபாயா குறைப்போம்னு அறிவிச்சிருக்காரு. எவ்வளவு? எழுபத்தஞ்சு ரூபாயா குறைப்போம் அப்படின்னா விலைவாசி எல்லாம் குறையுமா இல்லையா? குறையும். அதற்காக முதல்ல விலைவாசியை குறைக்கணும். அதே மாதிரி சிலிண்டர் விலை உங்க எல்லாருக்கும் தெரியும். சிலிண்டர் விலை நானூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சு காங்கிரஸ் ஆட்சியில. இப்ப விலை எவ்வளவு சிலிண்டர் விலை? ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூறா? அவங்களுக்கு ஆயிரத்தி இருநூறா மழை பெய்யுது. அதனால விலைவாசியை குறைக்கணும். விலைவாசி குறைக்கிறதுக்கான அந்த தேர்தல், இந்த தேர்தலில் உங்களுடைய வாக்கு விலைவாசிக்கு எதிராக இருக்கணும். சிலிண்டர் விலை நானூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஆக்கணும். மோடி அரசை வீட்டுக்கு அனுப்பணும். அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காப்புல, சிலிண்டருக்கு ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்க போறோம். அடுத்து வர்ற அரசு சிலிண்டர் விலையை ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்கும். ராகுல் காந்தி அவருடைய அரசு ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்கும். யார் யாரெல்லாம் ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் சரி சொல்றாங்க கைது பார்ப்போம். ரொம்ப மகிழ்ச்சி. சிலிண்டர் விலையை ஐநூறு ரூபாய் ஆக்கணும். ரெண்டாவது ரெண்டாவது முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டு கிளம்பிடுறேன். உரிமை தொகை, கலைஞர் உரிமை தொகை அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்தது மாதிரி பலருக்கு சிலிண்டர் யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கு கலைஞர் உரிமை தொகை? சரி, பல சிலருக்கு வராம இருக்கலாம். அவங்க எல்லாருக்கும் அண்ணன் அண்ணன் எம்எல்ஏ அண்ணன் வாங்கி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி.
தாகூர் அவர்கள் உங்கள் மத்தியிலே வாக்கு கேட்டு வருகின்றார். அவருக்கு நீங்கள் எல்லாம் கை சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும்.